வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி ஒரு பணியாரம் ஒன்று, கார பணியாரம் ஒன்று பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். 2 டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். 1 டம்ளர் சிறுபருப்பு, 1/4 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் உளுத்தம்பருப்பு. அதுக்கு தேவையானது இது வந்து கடலைப்பருப்பு. இதில் வந்து அரைக்கு தனியாக ஊற வச்சு போடுறதுக்குமா இது. இந்த பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, பெருங்காயம். உங்களுக்கு காஞ்ச மிளகாய் வேணுன்னா கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தேங்காய். நான் வந்து எப்படி அரைக்கிறேன், ஊற வச்சுட்டு கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊறணுமா. ஊறின பிறகு தான் நம்ம பண்ணணும். நான் எப்படி ஊற வைக்கிறேன்றதை பாருங்கள். பச்சரிசி போட்டோமா, சிறுபருப்பு, 1/4 டம்ளர் உளுந்து, 1/4 டம்ளர் துவரம் பருப்பு. இது வந்து கடலை பருப்பு நம்ம வந்து சுட சுட போட்டுக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். இதை அரைக்கிறதுல போட வேண்டாம், இதை நம்ம தனியாக போட்டுக்கலாம். தேங்காய் இதெல்லாம் நம்ம அரைச்ச பிறகு போடணும். கழுவி ஒரு கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணுமா. இது நான் கழுவி வச்சுட்டு கழுவி ஊற வச்சுட்டேன். ஒரு 3 மணி நேரம் குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாவது ஊறணும். நான் அரைக்க சொல்ல உங்களுக்கு காட்டுறேன். அப்போ நீங்கள் இந்த கடலை பருப்பு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சிடறேன், கழுவி வச்சிடறேன். நான் போட சொல்ல நம்ம அரைக்க சொல்ல காட்டுறேன் எப்படி அரைக்கணுன்றது. இந்த பாருமா, இதை மாவு ஊறிச்சு பார்த்தீங்களா? நான் 3 மணி நேரமே ஆயிடுச்சுமா ஊற வச்சு. மேக்ஸிமம் 2 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். அதை பாருங்க, நான் இப்போ போட்டு அரைச்சிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் வேணாமா, ரொம்ப குறவா இட்லி மாவு பார்த்து கரைச்சா சரியாக இருக்குமா. நான் அரைச்சிட்டு காட்டினா 2 பேட்சை நான் போட்டுக்கிறேன். உங்கள் மிக்ஸி எப்படி செட் ஆகுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதை பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்புறமா நான் இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ரவை ரவையாக அரைங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா மொழு மொழுக்குன்னு ஆகிடும். கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைங்க. அரைச்சிட்டு நான் காட்டுறேன். இதையும் போட்டு அரைச்சிட்டு நான் காட்டுறேன்.
அரைச்சாச்சு.
இந்த பாருமா, மாவு அரைச்சிட்டேன். இந்த பாருங்க, மாவு அரைச்சிட்டேன். நான் தண்ணி கரெக்டாக நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, ஊற்றுற பக்குவத்துக்கு இருக்கணுமா, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. பாருங்க, நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறவா, உங்களுக்கு வேண்டிய அளவு போட்டுக்கோங்க. அரிசி ஊற வைக்க சொல்லி இந்த கடலைப்பருப்பு ஊற வச்சுட்டேம்மா நான். உங்களுக்கு வேணும்னா இதை போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. நான் பச்சை கடலைப்பருப்பு தான் நான் போடுறேன். நான் நல்லாயிருக்கும் சாப்பிட சொல்ல, வாயில் கடிப்பட்டுச்சுன்னா. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணா கூட நீங்கள் பொடியாக அரிஞ்சு போட்டுக்கலாம், தாளிக்க வேண்டியதில்லை. இதுக்கு தான் பாருங்கள், இதுவும் போட்டுறேன். தேங்காய் பொடி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இதெல்லாம் நம்ம விருப்பம் தாம்மா. இந்த பாருங்கள், பச்சை கருவேப்பிலை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் 3 வச்சுருக்கேன். நான் எல்லாத்தையும் போட்டுறேன். இது ஒரு மணி நேரம் வச்சுட்டு சுடுங்கம்மா, அப்போ தான் நல்லா செவந்து வரும். அப்படியே ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த செவந்து வராது. அதனால் வந்து முதல்ல நான் வந்து நல்லா 1 மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லா செவந்து வரும் சுட்டிங்கன்னா மொறு மொறுன்னு.
இந்த பாருங்கள், இப்படி அள்ளி இப்படி ஊற்றுற மாதிரி இருக்கணும். குழியில் வச்சிடுற மாதிரி ஒரு மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் வைக்கணும். அதில் அரை மணி நேரம் வச்சுட்டு கூட நம்ம சுட்டுடலாம். நான் எடுத்து வச்சிடுறேன். நான் அப்புறம் சுட ஊற்ற சொல்ல காட்டுறேன். ஊற்றலாம்.
2 மணி நேரம் ஆயிடுச்சா?
கரைச்சிட்டேன். ரெண்டு மாவு ஒரு மணி நேரம்.
1 மணி நேரம்.
ரொம்பவும் புளிக்க வச்சாலும் நல்லா இருக்காதும்மா. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரம் வருங்க. நெய்யும் எண்ணெயும் கலந்து நான் ஊற்றுறேன். மிச்சம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் அப்புறம் கூட ஊற்றிக்கலாமா. வெளியில் வைக்காதீங்க, புளிச்சு போயிடும். புளிச்சிச்சுன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு மாறிடும். பருப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால புளிச்சிச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். பாருங்க, கரெக்டாக அந்த குழிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. ஊற்றிட்டு மூடி போட்டுட்டு வெந்தோடனே நம்ம திருப்பி விடலாம். மேலே 2 எள்ளு, வெள்ளை இல்லாத போடலாம், கருப்பு எள்ளு உங்ககிட்ட என்ன இருக்குதோ போட்டுக்கோங்க. இல்லைன்னா கூட பரவாயில்ல. போட்டுட்டு சும்மா ரெண்டு ரெண்டு கொத்தமல்லி. போட்டுட்டு பாருங்கள், மூடிடுறேன். கொஞ்சம் 2 நிமிஷம் பொறுத்து திறந்து பார்க்கலாம். இந்த பாரும்மா வெந்துடுச்சு பாருங்கள். நம்ம இப்படியே திருப்பி போட்டுடலாம். கொஞ்சம் வெந்தவொடனே திருப்பி போடுங்கம்மா. நம்ம இந்த மாவுனா அப்படியே உள்ளே போகும். இது வந்து இப்படி தான் நிற்கும் இல்லைங்களா? அதனால் அப்படியே கொஞ்சம் வெந்தவொடனே திருப்பி போடுங்க.
எண்ணெய் ஊற்றணுமா?
நெய் எண்ணெய் கலந்தது மாதிரி. நீங்கள் வெறும் நெய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாமா? நெய்யும் எண்ணெயும் கலந்து நான் ஊற்றிருக்கேன். செவந்தோடனே எடுத்துடலாம். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குமா, உள்ளே சாஃப்டாக இருக்கும். அதை வேகட்டோன்னு எடுக்கலாம். இந்த பாருங்க செவந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம்.
குத்தி எடுங்க. பொறுமையா பொறுமையா குத்தி எடுமா. ஆ.
இந்த பாருங்க, மேலே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். உள்ளே பாருங்கள், நல்லா வெந்துட்டு சொல சொலையாக இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குமா இது. ஈவினிங் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், காலையில் டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங்கும் எடுத்துக்கலாம். அதை பாருங்கள், அது மல்லி சட்னி அரைச்சிருக்கேன். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.